ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பாக் ஜலசந்தி அப்படின்னா இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்திற்கும் இலங்கையின் வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கும் இடையில் இருக்குது. இந்திய கரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒன்று புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் தீவை இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசு ஒப்படைத்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியதை சமீபத்தில் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது. எதிர்க்கட்சிகள் கூற வேண்டிய குற்றச்சாட்டை பத்து ஆண்டுகள் ஆளும் கட்சியாக இருப்பவர்கள் கேட்பது வேடிக்கையாக இருந்தாலும் இந்த விவகாரத்துல சர்ச்சை இல்லை என்று கூற முடியாது. இந்த சர்ச்சைக்கு பிறகு இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் கடுமையான வார்த்தையால தாக்கி கொண்டாங்க. கச்சத்தீவு என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா சமூக ஊடக தளமான எக்ஸில் ட்ரெண்டிங் வார்த்தையாகவே மாறிடுச்சு. தற்போதைய தலைமுறையினருக்கு இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த கச்சத்தீவு விவகாரம் பற்றி இந்த பதிவுல முழுமையாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த தீவின் பழமையான பெயர் பார்த்தீங்கன்னா கச்சி, இப்போது கச்சத்தீவு என்று அழைக்கப்படுது. இது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் நடுவுல இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல பரந்து விரிந்து கிடக்கும் ஒரு சிறிய தீவு. இது ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமும் முந்நூறு மீட்டர் அகலமும் கொண்டது. தீவுகளின் வரிசை ராமேஸ்வரத்தின் வடகிழக்குல இந்திய கடற்கரையில இருந்து சுமார் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குது. இது யாழ்ப்பாணத்துல இருந்து தென்மேற்கே அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இலங்கையின் ஒரு பகுதியான டெல்ஃப் தீவுல இருந்து சுமார் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கச்சத்தீவின் வரலாறு பார்த்தீங்கன்னா இடைக்காலத்துல தீவு இலங்கையின் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. பதினேழாம் நூற்றாண்டுல தீவு இந்தியாவின் மதுரை மாவட்டத்துல இருந்த ராமநாடு ராஜ்யத்தால் கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகு பிரிட்டிஷ் ராஜ் இந்திய துணைக்கண்டத்தை ஆண்டபோது தீவு மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஒரு பகுதியாக மாறியது. இந்த கச்சத்தீவு மீதான அரசியல் பார்த்தீங்கன்னா மே பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் அளிக்கவில்லை, அதன் மீதான நமது உரிமையை விட்டு கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, இது போன்ற விஷயங்கள் காலவரையின்றி நிலுவையில இருப்பதும் மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தில் எழுப்பப்படுவதும் எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறிவிட்டாரு. இந்திரா காந்தி ஆண்ட ஆண்டுகள்ல எப்படி சர்ச்சை கிளம்பியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில இந்த தீவு சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பிரதமர் இந்திரா காந்தி பாக் ஜலசந்தியில கடல் எல்லைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்ட இந்திய இலங்கை கடல்சார் ஒப்பந்தத்தின் கீழ் கச்சத்தீவை இலங்கை பகுதியாக ஏற்றுக்கொண்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இரு நாடுகளுக்கும் இடையே மற்றொரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் இரு நாட்டு மீனவர்களுக்கும் மற்ற நாடுகளின் பிரத்யேக மண்டலங்களில் மீன்பிடிக்க தடை விதித்தது. ஒப்பந்தத்தின் விளைவு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு கைமாற்ற ஒப்பந்தம் பல எதிர்ப்புகளையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்த ஒப்பந்தம் அவர்களின் பாரம்பரிய மீன்பிடிப்பு உரிமைக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சொல்லியிருந்தாங்க. இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள், இலங்கையின் கட்டுப்பாட்டின் காரணமாக கச்சத்தீவை சுற்றியுள்ள பாரம்பரிய மீன்பிடி தளங்களை அணுகுவதில் கடுமையான சவால்களை எதிர்கொண்டாங்க. இது அடிக்கடி கைது செய்யப்படுவதற்கும் படகுகள் பறிமுதல் செய்வதற்கும் வழிவகுத்தது. கச்சத்தீவு விவகாரம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல்கள்ல தொடர்ச்சியான தலைப்பாகவே இருந்தது. மேலும் ராஜதந்திர வழிகள் மூலம் மீனவர்களின் கவலைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மீனவர்களின் பாதிப்பு பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சை மனிதாபிமான சிக்கல்களையும் ஏற்படுத்தியது. இந்திய மீனவர்கள் கவனக்குறைவாக இலங்கை கடற்பரப்புக்குள் நுழையும் போது இலங்கை அதிகாரிகளால் கைது செய்யப்படுதல் மற்றும் துன்புறுத்துதல் உள்பட கடுமையான சிகிச்சையை எதிர்கொண்டாங்க. தொடரும் சர்ச்சை பார்த்தீங்கன்னா பிராந்திய இறையாண்மை அப்படின்னா உலக நிலப்பரப்பு, ஒரு பெரிய நாடு அப்படி இல்லைன்னா பெரிய மாநிலத்தின் உட்பகுதிகளான குறிப்பிட்ட நிலப்பகுதி, மண்டலம் அப்படி இல்லைன்னா வட்டாரத்தை ஒரு குறிப்பு பெயரோடு சேர்த்து பிராந்தியம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய மீனவர்களின் உரிமைகள் பற்றிய பரந்த விவாதங்களை பிரதிபலிக்கும் கச்சத்தீவு தீவு விவகாரம் தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகவே இருந்து வருது.